இவ்வளவு காலத்துக்கு பிறகு இந்த ஊருக்கு வாரன், என்ன சொல்லுவானுகளோ என்ன செய்வானுகளோ சரியா, எதுக்கும் போய் பார்ப்போம். என்னத்தடாப்பா இந்த முறை போய் ஒரு பொய் சொல்ற, வெறுவாக்கிழங்கிட்ட பொய் எல்லாம் சொல்ல மேலாது, இப்ப கண்டுபிடிச்சிருவானுகள். பா, பின்னால ஒரு 4-5 பேர் வந்தாலும் பரவாயில்ல, ஒருவரையும் இல்லை காணாம. வெள்ளம் வந்தது அது வந்தது நம்ம எட்டியும் பார்க்கல, இப்ப ஆற போய் பாக்குறடாப்பா.
தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளா சவுப்புலாம் கிடக்குது. இனி வருவானுகள், எலெக்ஷன் வருது தானே, இனி அலைஞ்சு திரிவானுகள், வருவானுகள் ஊருக்குள்ள. ஆனையாக்குறேன் பூனையாக்குறேன் வரட்டு இந்த பக்கம் எவனாவது.
என்னத்த பேசுறான்னு சரியா, இவனை பிடிச்சி பார்த்தா தான் ஊருக்குள்ள சனம் என்ன கதைக்குதுன்னு விளங்கு. எதுக்கும் பார்ப்போம். தம்பி வணக்கம்.
அம்மாஜி வா அம்மாஜி, இது இப்பதான் நினைச்சு கதைச்சேன், நான் வருவானுன்னு சொல்லி சொல்லி கதைச்சேன்.
இல்ல இல்ல நான்
100 ஆயிடுச்சு வந்திருக்கா. இரி அம்மாஜி, இரி அம்மாஜி, என்ன மாதிரி உறவு?
இருக்கல, நான் இப்ப எல்லாம் முந்திய மாதிரி இப்ப திடீரென்று ரோட்ல குந்தேலா.
எலெக்ஷன் வந்துருதானே, நீ குந்த மாட்டா நீ. சொல்லுங்க என்ன அம்மாஜி எலும்பி என்ன என்ன இருது எலும்பி?
கொஞ்சம் கொஞ்சம் எலும்பு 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 தம்பி.
அம்மா சொல்ல அம்மாஜி, என்ன அம்மாஜி பிரச்சனை?
அம்மாச்சே தெரியும் தானே?
அம்மாச்சி தெரியும், தெரியாமலா இருக்கேன். இப்ப 5 வருஷத்துக்கு முன்னுக்கு வந்து போனேன், இந்த கிட்டத்துல உங்களுக்கு ஒருக்கா வந்து போனேன். என்ன போற உள்ளுக்கு இறங்கிருக்கு ஊருக்கு?
இப்ப வட்டாரம் வட்டாரம் சொல்லித்தானே, வட்டாரம் சொல்லித்தானே.
அதான் வட்டாரத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
இந்த கொஞ்சம் கையத்தான் பாப்போம்.
என்னத்த கைய பார்த்த என்ன நாடி நரம்பெல்லாம் புடிச்சு பாக்குற?
இல்ல உண்ட நாடி நரம்ப புடிச்சு பார்த்தா இந்த ஊருக்குள்ள சனம் என்ன பத்தி என்ன நினைக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். அதான் இப்ப என்னடா போற வாராக்கிற நாடி நரம்ப புடிச்சு பார்க்க வேண்டியிருக்கு.
அங்க ஊருக்குள்ள நினைச்சும் பாத்துறாத. ஊருக்குள்ள போனேன்னு சொன்னா கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கிற அடிக்கிறதுக்கு.
இல்ல இங்க
ஏன்னா போன முறை 5 வருஷத்துக்கு முன்னுக்கு எல்லாம் நொட்டி போட்டு போயிட்டீங்க. இந்த கிட்டத்துல வெள்ளம் வந்தா அது வந்தா இது வந்தா சாமான் வந்தா எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க.
இங்க பாரு, இங்க பாரு, அது போன முறை, இந்த முறை அம்மாச்சி சொன்னதை செய்வான், சொன்னதை செய்வான்.
சொன்னது ஏற்கனவே செஞ்சா இந்த கிடக்குற மக்கள் போற பாட்ட பாக்கலையா?
நீ எனக்கு சின்ன பொக்கெட் மீட்டிங் மட்டும் ஒழுங்குபடுத்திட்டான்.
ஒரு மீட்டிங்கும் இல்ல, பொக்கெட்டு மீட்டிங்கும் இல்ல, பேஸ் மீட்டிங்கும் இல்ல.
பொக்கெட் மீட்டிங்
ஊருக்குள்ள வந்துடாதங்க.
உனக்கு என்னவும் பார்த்து தருவேண்டாப்பா, கொஞ்சம் பேரை அரேஞ்ச் பண்ணி நீ எனக்காக செட் பண்ணி, நீ இந்த முறை அம்மாச்ச நம்பு, அம்மாச்ச நம்பு, உன்னை நான் தூக்கி நிமித்துவேன், உன்னை தூக்கி நிமித்துவேன், இப்படி நிமித்துவேன்.
நீ நிமித்த தேவையில்ல, நீ நிமித்த தேவையில்ல. நிமித்தி தான் நிறைய பேர் இந்த பள்ளத்துல கிடக்கானுங்க. இந்த ஊருக்குள்ள வார வேலையே வச்சுக்காத. இனி இந்த ஏரியாவில சரி வராது. மக்கள் தான் நடுத்தருவிலையும் ரோட்டு வழியும் தெரியுது. இருக்கிறது வீடு இல்ல, வாசல் இல்ல, சாமான் இல்லாம வேற தொழில் இல்லாம தெரியுது. நான் ஒழுங்கா சொல்றேன் அம்மாச்சிட்ட, நீ மெதுவா வந்த மாதிரி போயிரு. தயவு செய்து நீ அவங்க பட்டாளத்துல நிக்கிறேன், வவுனியால நிக்கிறேன், ஒரு ஊருக்குள்ள வந்தேன்னு சொன்னா கண்டிப்பா அடி வாங்கி தான் போவா.
இங்க அடி வாங்குற கதையெல்லாம் கதைக்காத. நான் உனக்கு என்னென்னதான் செய்யணுமோ உனக்கு எல்லாம் நான் உனக்கு தனிப்பட்ட ரீதியில செஞ்சு தருவேன். எனக்கு இதுக்குள்ள சனத்துக்கு ஒரு சின்ன மீட்டிங் ஒன்று பண்ணிட்டாடாப்பா, அவ்வளவும் காணும். இங்க
உன்னோட போனா நானும் அடி வாங்கணும் அம்மாச்சி.
இந்த முறை நான் உங்க போட்டு, இந்த ஊருக்கு இருக்கிற போட்டெல்லாம் குப்பை தொட்டிக்கு வரணும்.
உங்களோட சின்னமே குப்பை தொட்டி தானே அம்மாச்சி. அது இந்த முறை குப்பை தொட்டி எல்லாம் போடுவோம் நாங்க நம்ம போட்டோம்.
அதான் அந்த குப்பை தொட்டியில போட்டுறாத,
இந்த முறை மக்களோட போட்டெல்லாம் குப்பை தட்டி தான். ஏன்னா உங்களை நம்பி நம்பி ஏமாந்தது போதும்.
அந்த குப்பை தொட்டியில போடாதே. நான் கேட்கும் குப்பை தொட்டி, அந்த குப்பை தொட்டியில மட்டும் நீங்க போடுங்க, சரியா? அம்மாச்ச நம்பு, அம்மாச்சே உனக்கு எல்லாம் செய்வான்.
உன்னோட போன அம்மாச்சி எனக்கும் சேர்த்து அடி விழும். நீ போறதே இல்ல நான் போவையா?
அப்ப கடைசியா என்ன சொல்ற?
சரி வராது அம்மாச்சி.
ஊருக்கு
இந்த முறை குப்பை தொட்டி சின்னத்துல போட மாட்டோம், போட்டை கிழிச்சு குப்பை தொட்டிக்கெல்லாம் போடுவோம். போமாச்சி,
நான் இப்ப ஊருக்கு போறதா போறதியா?
நீ போய் அடி வாங்கிட்டு வா அம்மாச்சி. நல்ல தும்பு கட்டு செருப்போடையில அனுப்பிச்சால பழைய செருப்போடையில.
சரி சரி சரி, நீ எனக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, யாரும் தெரிஞ்சவன் நல்லவன் நம்பராவது நாடாப்பா எடுத்து கலக்கி போட்டு வந்தானே போ.
ஒரு நம்பருக்குமே நீ வேலை இல்லை அம்மாச்சி. இனி அடியா, இனி அடியா, இனி அடியா, காண்ற இடத்துல அடியா.
என்ன அரியானா? அப்ப நான் அப்ப சனத்தை நம்பி கட்டுப்பணம் செலுத்தி இந்த ஊருக்கு சேவைக்கு இறங்கியிருக்கேன். அப்ப என்னடா?
நீங்க என்னத்தை செஞ்சு கிழிச்சவள காலத்துக்கு என்னத்தை செஞ்சு கிழிச்ச நீங்க? கட்டுப்பணம் கட்டுன மட்டுப்பணம் கட்டுனா என்னத்தை செஞ்சு கிழிச்சீங்க?
அப்ப
இந்த இனி அடியா உங்களுக்கு நம்பி ஊருக்க போயிடாங்க. கொலை வெறியில இருக்குது மக்கள்.
அப்ப உன்னை நம்பி பிரயோசனம் இல்லைன்றா.
பெரிய யோசனை படுத்த போங்க. போமாச்சி போமாச்சி. முசிப்பாத்தி ஒரு பாட்டை படிச்சு டான்ஸ் ஆடிட்டு போ.
அப்ப இந்த முறை என்ன வெற்றி பெற செய்ய மாட்டேன்.
நடக்கவே நடக்காது அம்மாச்சி, நடக்கவே நடக்காது.
அப்ப என்ன என்ன வெற்றி பெற செய்யாதி? வாரவன் புதுசா வருவான், அவன் வருவான், புதுசா வாரான், அவனுக்கு சந்தர்ப்பம் கொடுப்போம் என்று ஒருவருக்கு ஒன்றும் செஞ்சிடாதீங்க. ஒன்றோ நாம் வரணும் இந்த ஏரியாவுல, இல்லைன்னா ஒருவரும் வரக்கூடாது. சரியா? சொல்லி போட்டேன்.
அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க அம்மாச்சி, மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
மக்கள் முடிவு பண்ணிட்டானே இப்ப தலையில எனக்கு வாயில வருது. அப்ப நான் உன்ன இப்ப நீ கொஞ்சம் இதுல இருக்கா, இதை வைக்க வா, உன்னை எடுத்து வைக்க.
போமாச்சி போமாச்சி. நீ வந்துட்டானுங்க. எலெக்ஷன் பண்ணாதான் ஊருக்குள்ள வருவானுங்க. மக்களை பத்தி சிந்திக்கிற கள்ளனுகள் இவங்களுக்கெல்லாம் அடிக்கணும். மக்கள் உஷாரில்லாம இருக்குதுகளே. வரக்குள்ள நல்லா 2-3 பேர் சேர்ந்து அட்டிப்பாளுகள் என்ன தும்பு கட்டாலையும் செருப்பாலையும் குத்தி வரும். பைத்தியா இருக்குது.